Hello students, welcome to my channel. Half yearly எக்ஸாம்ஸ்க்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாம் இடைப்பருவ தேர்வு இம்பார்ட்டன்ட் சம்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம் எக்ஸாம்ஸ்க்கு. 9ஆம் வகுப்பு கணக்கு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 7th chapter அளவியல் புள்ளியியல் ஜனவரி பிப்ரவரி. உங்கள் ஸ்கூலில் வேறு வேறு சாப்டர்ஸ் வந்து ஏதாவது ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது ரெண்டு தான் மேக்ஸிமம் வந்துட்டு தேர்ட் மீட்டம் பொறுத்த வரைக்கும். ஸோ வந்துட்டு நம்ம பார்க்கலாமா? பேஜ் நம்பர் 262 அளவியல் 7வது சாப்டர் பார்த்துக்கோங்க. இதில் பேஜ் நம்பர் 263 வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு 7.1, எடுத்துக்காட்டு 7.1 பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் மீட்டம்க்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7.2, பேஜ் நம்பர் 264 7.2, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 7.3, பேஜ் நம்பர் 266 7.3, இது இம்பார்ட்டன்ட் கொஷின். நிறையா கொஷின் பேப்பரில் இது ரிப்பீட்டட் கொஷின், இதை பார்த்துக்கோங்க, எடுத்துக்காட்டு சம், சரிங்களா? அடுத்து வந்துட்டு பயிற்சி வந்துட்டு 7.1, பேஜ் நம்பர் 267. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் அந்த 10 சென்டிமீட்டர், 24 சென்டிமீட்டர், 26 சென்டிமீட்டர், இது இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, மூணாவது, நாலாவது இம்பார்ட்டன்ட் சம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது சம்மும் இம்பார்ட்டன்ட், ஆறாவது, எட்டாவது, அடுத்து ஒன்பதாவது கணக்கும் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 269 வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு 7.5 இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து 7.6, பேஜ் நம்பர் 271 பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 7.6, எடுத்துக்காட்டு 7.7, எடுத்துக்காட்டு 7.8, இது வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. 7.8 போர்ஷன்ஸ் வந்து நமக்கு கம்மியாக இருக்கனால நமக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நம்ம வந்துட்டு ஒன் வேர்ட்லாம் விடாமல் எல்லாமே பார்த்துட்டு நான் சொல்கிற மார்க் பண்ணி கொடுக்குற கொஷினை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் சென்டம் எடுக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? நிறையா வந்துட்டு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டே ரெண்டு சாப்டர் தான் நமக்கு இருக்குது. ஸோ நல்லாவே நீங்கள் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 272 பார்த்தீங்கன்னா பயிற்சி 7.2 ஃபஸ்ட் கொஷின், இது ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஆறாவது கொஷின், ஏழாவது கொஷின், இது வந்துட்டு இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? 5 மார்க்ஸில் வந்துட்டு கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்துட்டு எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, மார்க் பண்ணி கொடுக்குறத. அடுத்து வந்து பாருங்கள், பேஜ் நம்பர் 274 வந்து பார்த்தீங்கன்னா 7.9, இது very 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 important, இது கண்டிப்பாக கேட்பாங்க. 8 மார்க்ஸில் கேட்குறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த பேட்டர்ன்லையும் நமக்கு கொஷின் எக்ஸசைஸில் வரும். எக்ஸசைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7.9 எடுத்துக்காட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி பேட்டர்னில் இதில் வந்து எக்ஸசைஸில் 7.3 மூணாவது சம் நாலாவது சம் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த பேட்டர்னில் உள்ள கொஷின் தான் 7.9. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7.10, எடுத்துக்காட்டு 7.10 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 275வது பக்கம் பார்த்திங்கன்னா 7.11, 7.12 இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து 7.13 இம்பார்ட்டன்ட், 7.14 எடுத்துக்காட்டு 276. சரிங்களா? அடுத்து நம்ம எக்ஸசைஸ்க்கு வந்துடலாம். 7.3 பார்த்தீங்கன்னா 7.3 வந்துட்டு ஃபஸ்ட் கொஸ்டினில் ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் அளவுகளை கொண்ட கனச்செவ்வகத்தின் கன அளவை காண்க. நீளம் வந்து 12, அகலம் வந்து 8, உயரம் வந்து 6. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இதில் வந்துட்டு அதிகமான சம்ஸ் வந்துட்டு நம்ம கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை மார்க் பண்ணி கொடுக்குறத கரெக்டாக ஒர்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறது தான் 7.4 பலவுள் தெரிவு வினாக்கள். ஒன் வேர்ட்ஸ் எப்போவுமே நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஒரு ஹிண்ட் வச்சாவது படிச்சுக்கோங்க. கூடிய விரைவில் நம்ம ஒன் வேர்ட்ஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். எல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இம்பார்ட்டன்ட் கொஷின் கேட்குறனால நான் வந்துட்டு அதை கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. சம்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் போட்டுருவோம். சரிங்களா? அடுத்து வந்துட்டு புள்ளியியல் பார்த்துக்கோங்க. சாப்டர் 8 புள்ளியியலில் வந்துட்டு எடுத்துக்காட்டு 8.1, பேஜ் நம்பர் 289. பேஜ் நம்பர் 289. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 8.1 பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா 8.3, எடுத்துக்காட்டு 8.3 291, பேஜ் நம்பர் 291. அடுத்து எடுத்துக்காட்டு 8.4, 8.5, 8.6 292. அடுத்து எடுத்துக்காட்டு 8.7 293. அடுத்து பயிற்சி சம் எடுத்துக்கோங்க. 8.1ல் first question very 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 important. நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இந்த கொஷின் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த ஃபஸ்ட் கொஷினை பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, மூணாவது, ஒரு குடும்பத்தில் உள்ள 4 நபர்களின் எடைகளை சராசரி 60 கிலோகிராம், அவர்களின் மூவரின் எடைகள் 56, 68, 70, இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது கொஷின், கீழ்காணும் பரவலின் சராசரி 20.2 எனில் பியின் மதிப்பை காண்க. அஞ்சாவது, ஆறாவது, அதுக்கப்புறம் ஏழாவது கொஸ்டின். அடுத்து எடுத்துக்காட்டு 8.8, பேஜ் நம்பர் 296, இது important question. Page number 8.1, sorry page number 296இல் 8.9 important question பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 297இல் பார்த்தீங்கன்னா 8.11. அடுத்து எடுத்துக்காட்டு 8.13, பேஜ் நம்பர் 300இல் பார்த்தீங்கன்னா 8.13. அடுத்து பயிற்சி சம் பார்த்தீங்கன்னா 8.2ல் first third question, first question third question important. அடுத்து வந்துட்டு fifth sixth important, page number 301ல் fifth sixth important. அப்புறம் எடுத்துக்காட்டு 8.15, எடுத்துக்காட்டு 8.17 303ல். அடுத்து எடுத்துக்காட்டு 8.18. சரிங்களா? பயிற்சி சம்மில் வந்து பார்த்திங்கன்னா 8.3.
எடுத்துக்காட்டு 8.18, பேஜ் நம்பர் 304ல் எடுத்துக்காட்டு 8.18 இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து பயிற்சி சம் பாருங்கள். 8.3ல் வந்துட்டு ஃபஸ்ட் கொஷின் இது இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கொஷினுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது கணக்கு பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின், தரவுகளின் சராசரி இடைநிலை அளவு முகடு காண்க. இது கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 8 மார்க் கொஷினில் கூட வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 மார்க் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ரெண்டு சாப்டரில் நான் இம்பார்ட்டன்ட் கொஷின் சொல்லியிருக்கேன், எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 1 மார்க் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. All the best for your exam. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹாஃப் இயர்லி மார்க்ஸை வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.